நான் போன கிழமை என்ன பார்த்தோம்? வரலையா? வேற?
செய்த பாவங்களை வருந்தி.
ரைட். நாங்கள் எங்களை கொஞ்சம் பின்னுக்கு போய் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தோம். ரைட். இப்போ நாங்கள் இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்ல ஒரு ஹதீஸை பற்றி நாங்கள் பார்ப்போம். சரிதானே? ரைட். இப்போ ஒரு வருஷம் இருக்கு இல்லையா? ஒரு வருடம், ஒரு வருடத்தில் எத்தனை மாதம் இருக்கு? சொல்லுங்க. 12. சந்தேகமா? இல்லை. சரி, 12 மாதம். அப்போ ஒரு மாதத்தில் எத்தனை கிழமை இருக்குது?
4 இருக்கு, 3 இருக்கு. 4 வரும், 3 வரும், 3
நாலும் வரும், மூணும் வருமா?
5 வரும்.
ரைட். எப்படியோ 3 4 கிழமைகள் இருக்கு. ஒரு மாதத்தில் எத்தனை நாட்கள் இருக்கு?
30 நாள் வரும், 35 நாள் வரும், 35 நாள் வரும்.
ரைட். சரி, இப்போ ஒரு கிழமை இருக்குது. ஒரு கிழமை, ஒரு வாரம். ஒரு வாரத்தில் எத்தனை நாள் இருக்குது?
7 நாள்.
7 8? சரி, அந்த 7 நாளையும் யாருக்கு சொல்லலும்? ஒரு வாரத்தில் உள்ள 7 நாளையும் சொல்லணும், தவறாம ஓர்டர் படி சொல்லணும். சொல்றா.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை.
சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. சரியா? ஓர்டர் சரியா இல்லையா? சரி, ரைட். இப்போ இன்றைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஸ்பெஷல் என்ன மாலும் இருக்குதா?
ஸ்பெஷலாக ஜும்மா குத்துபா இருக்கு, சாப்பாடு அப்புறம்
ஜும்மா இருக்குது. சொல்லுங்க. சாப்பாடு உண்டு, லீவ் இருக்குது, அப்படியே இல்லையா? ரைட். வேற சனிக்கிழமை ஏதாவது சிறப்புகள்?
டியூட்டி போகணும்.
டியூட்டி போகணும். ஞாயிற்றுக்கிழமை டியூட்டி. திங்கக்கிழமை ஸ்பெஷல் ஏதாவது இருக்குதா?
6 நாள் 3 நாள் ஃப்ரீ.
6 நாள் டியூட்டி தான்.
ரைட். மற்ற மாதிரி நாங்கள் பார்ப்போம். இப்போ வெள்ளிக்கிழமை ஜும்மா ஒன்று இருக்குது. நாங்கள் ஹுத்துபாக்கு போகணும், குளிக்கணும், நல்ல உடுப்புகளை போட்டுக்கொண்டு பள்ளிக்கு போகணும், யாரோடையும் பேசாமல் குத்துபாவை கேட்கணும். எங்களுக்கு அதுக்குரிய நன்மைகள் இருக்குதா இல்லையா? ரைட். அதை அப்படியே முடிச்சுட்டு வந்து நாங்கள் ரூமுக்கு வந்தோம்னு சொன்னால் நல்லா சாப்பிட்டு சமைச்சு வச்சிருப்போம். வெள்ளிக்கிழமை ஒரு ஸ்பெஷலாக நாங்கள் ரூமில் இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு பெருநாள், குட்டி பெருநாள் உண்டு, சின்ன பெருநாள் உண்டு மாதிரியா இல்லையா? ரைட். இப்போ நாங்கள் எல்லாரும் போட்டு நிற்கிற உடுப்பெல்லாம் வந்து சும்மா நார்மலாக உடுப்பையா, இல்லாட்டி வெள்ளிக்கிழமைக்கு போடுறதுக்குன்னு ஒரு உடுப்பு ஒன்று நாங்கள் என்ன செஞ்சுக்கிறோம், வச்சிருப்பேன். அதை நான் வெள்ளிக்கிழமைக்கு பள்ளிக்கு மட்டும்தான் போடுவேன். இது ரசூல்லா சொன்ன சுன்னத்தா இல்லாட்டி ஓ குளிச்சு கொண்டு அத்தர் பூசிக்கொண்டு நல்ல உடுப்புக்கு இருக்கிறதுல நல்லத்தை போட்டுக்கொண்டு நாங்கள் பள்ளிக்கு போய் அமைதியாக இருந்து இபாதத் செய்கிறது வந்து ரசூல்லா சொன்ன சுன்னத்துக்கெல்லாம் உண்டு. இது வெள்ளிக்கிழமை. இது மாதிரி வேற வணக்கங்கள் செய்யறதுக்கு வேற கிழமையில என்ன நாட்கள்? எல்லா நாளும் டியூட்டி செய்வோம், அது வேற விஷயம். வணக்கம் செய்யறதுக்கு ஏதாவது ஸ்பெஷலான நாட்கள் ஈக்குதா? திங்கள் வியாழன்.
வியாழன்
திங்கள் வியாழன் என்ன செய்யலாம்?
நோன்பு
நோன்பு வைக்கலாம். வேற மற்ற நாட்கள்ல வைக்கக்கூடாதா? ரைட். இந்த திங்கள் வியாழன் ரெண்டு நாள்லையும் ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. என்ன ஸ்பெஷல் இருக்குது? ஒன்று ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டு நாள்லையும் பிறந்த நாளா? இந்த ரெண்டு நாள்லையும் என்ன செஞ்சுக்கிறாங்க ரசூலுல்லாஹ்?
நோன்பு வைத்திருக்கிறார்.
திங்கள் வியாழன் நோன்பு பிடிச்சிக்கிறாங்க, அப்படியா இல்லையா? ரைட். இப்ப இந்த திங்கள் வியாழன், திங்கள் இங்க ஸ்டார்ட் ஆகுது, சரிதானே? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். இந்த திங்களுக்கும் வியாழனுக்கும் இடையில எத்தனை நாள் இருக்குது? ரெண்டு. இங்க வியாழன், சரிதானே? இங்க திங்கள், இங்க வியாழன்.
திங்கள் வியாழன்
ரைட். அதுக்கப்புறம் வெள்ளி, அங்கால சனி, ஞாயிறு, மர திருப்பி திங்கள்.
சனி ஞாயிறு திங்கள்
வியாழனுக்கும் திங்களுக்கும் இடையில எத்தனை நாள்? ரைட். இப்ப பாருங்க, திங்கள் வியாழன். ரசூல்லா திங்களும் செவ்வாவும் பிடிக்கல, இல்லாட்டி செவ்வாவும் புதனும் பிடிக்கல. அப்ப திங்களும் வியாழனும் தான்.
வியாழன்
வியாழனும் வெள்ளியும் பிடிச்சாங்களா? இல்ல. இந்த திங்களுக்கும் வியாழனுக்கும் இடையில 2 நாள் கெப்பொண்டி, வியாழனுக்கும் திங்களுக்கும் இடையில 3 நாள் கெப்பொண்டி. இந்த திங்கள் வியாழன்ல இன்னொரு ஸ்பெஷல் இது என்னன்னு சொன்னா, ரமலான் வந்தா என்ன நடக்கும்?
கண்டிப்பாக நோன்பு
ஓ, நோம்பு வைப்போம். ரமலான்ல ஸ்பெஷலா சைத்தான் எல்லாம் என்ன செய்யப்படும்?
விளங்கிடப்படும்.
விலங்கிடப்படும். வேற சைத்தான் விலங்கிடப்படுவான், சுவர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படும்.
சொற்கள் வாசல்
வேற சுவர்க்கத்துடைய வாசல் திறக்கப்பட்டா நரகத்துடைய வாசல்கள்.
அடைக்கப்படும்.
ரைட். அதே மாதிரி இந்த திங்கக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு நாளும் திங்கள் வியாழன் இந்த 2 நாள்லையும் வந்து சுவர்க்கத்துடைய வாசல்கள் என்ன செய்யப்படும்?
வியாழன் திறந்து
திறக்கப்படும். சரிதானே? அப்ப என்ன ஸ்பெஷல் இருக்குது? டியூட்டி போறது மட்டுமா? ரைட். இப்ப இந்த திங்கள் வியாழன் இந்த 2 நாளும் வந்தால் சுவர்க்கத்துடைய வாசல்கள் என்ன செய்யப்படும்? திறக்கப்படும் ஒன்று. அதே நேரத்துல இந்த 2 நாள்லையும் லிக்குல்லி அபதின் லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ. இணை வைக்காத ஒவ்வொரு அடியானுடைய பாவத்தையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? மன்னிக்கிறான். எப்ப
இன வைக்காம
யாருக்கு எப்ப மன்னிக்கிறான்? திங்களும் வியாழனும்.
வியாழன்
யாருக்கு மன்னிக்கிறான்?
சிறுக்கு வைக்காத
சிறுக்கிருக்க கூடாது. என் கழுத்துல தாயத்திருக்குது, வீட்டுல போத்தல் குப்பியை தொங்க வெட்டிக்கிறேன், நடக்குமா? இல்ல. சிறுக்கு கொஞ்சம் கூட என்ன செய்யக்கூடாது. அதான் லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ, எந்த ஒன்றையும் வந்து என்ன செய்யக்கூடாது, வைக்காத ஒரு அடியானுடைய பாவத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? மன்னிக்கிறான். எல்லாருக்கும் மன்னிக்கிறான். ஆனா ஒரு ஆள்ட பாவத்தை மன்னிக்க மாட்டான். யார்கிட்ட?
சிறுக்கு உள்ளவங்க
சிறுக்குல அது ஓகே, அவர்கிட்ட சிறுக்கும் இல்லை, நல்ல சுப்ரி ஆகிக்கிறார், 100க்கு 100 முஸ்லீம் ஆகிக்கிறார். ஆனா அவர்கிட்ட இன்னொரு சின்ன ஒரு தவறு ஒன்று இருக்குது
தொழுகை நிற்காது போகிறது
இல்லை. கொஞ்சம் நெருங்கிறது
3 நாட்களுக்கு மேல் முஸ்லிம்களிடத்தில் பேசாமல் இருப்பது.
எப்படி?
3 நாட்களுக்கு மேல்
ரைட், இதான் விஷயம். அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? இணை வைக்காத எல்லாரோட பாவங்களையும் மன்னிக்கிறான். இன்னொரு ஆள் இருக்கிறார், அவர்கிட்ட இணை இல்லை, ஆனா அவர்கிட்ட இருக்கிற என்ன? இல்லா ரஜுலன் கானத் பைனஹு வ பைன அஹீஹி ஷஹ்னா. அவருக்கும் இன்னொரு ஆளுக்கும் இடையில என்ன சின்னோரு முருகல், பேசுறல்ல. அப்ப பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க? 3 நாளைக்கு கூட பேசக்கூடாது. ரைட். நான் திங்கக்கிழமை சண்டை பிடிச்சா மனுஷன் ரீதியில சண்டை வருமா இல்லையா? பிரச்சனை வருமா இல்லையா? பக்கத்து ரூம்காரன் ஒரு தக்காளிக்காக கொண்டு போனான், தரல, நம்மளுக்கு ஆக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சு, நம்மளை என்ன செய்வோம்? போய் ஏசி போட்டு தான் தக்காளிக்காய் கத்தி எடுத்துன்னு போனா கத்தியை கொண்டு வந்து தரல, சும்மா ஜிசாக்கல்லாக தலையை தடாய் போட்டு வருவோமா? என்ன சொல்லிட்டு வருவோம் சொல்லுங்க?
சண்டை
சண்டை பிடிச்சிட்டு தான் வரும். அது மனிதன்ட இயல்பு, அதை நம்ம கட்டுப்படுத்தணும்.
இயல்பு
ஆனா அது மனிதன் உணர்வை என்ன செய்யுது? அதனால தான் ஒரு ஆள் மௌத்தா போனா எத்தனை நாளைக்கு கவலை கொள்ளலாம்? 3 நாளைக்கு பிறகு அப்படி ஒன்று நடந்தா இல்லையாண்டே மனிதனுக்கு தெரியாம இருக்கும். அப்படியா இல்லையா? அப்ப மனிதன் உணர்வு வந்து ஒரு ஆளோட சண்டை நடந்தாலும் பிரச்சனை நடந்தாலும் எத்தனை நாளைக்கு கூட? 3 நாள் தான். 3 நாளைக்கு எங்களுக்கு அந்த இதை வச்சு கொள்ளலாம். அதோட ரைட். திங்கக்கிழமை சண்டை பிடிச்சால் அல்லாஹ் தாலா திங்களும் செவ்வாவும் சுவர்க்கத்துடைய வாயால திறந்து அந்த 2 நாளையும் தான் பாவங்கள் மன்னிக்கப்படுறேன்னு சொன்னா திங்கக்கிழமை சண்டை பிடிச்சாலுக்கு சான்ஸ் கிடைக்குமா? அப்ப அல்லாஹ் பாருங்க எவ்வளோ வச்சிருக்கிறான். திங்கக்கிழமை சண்டை நடந்தா 2 நாள் அவனுக்கு அவகாசம் ஈக்குது.
இயல்பு அவகாசம்
அந்த விரக்தியோடு என்ன செய்யலாம்? எரிக்கலாம். வியாழம் வரக்குள்ள எல்லாம் முடிச்சிடணும்.
பேசியாகணும்.
அப்பதான் எங்கட பாவம் என்ன செய்யப்படும்? வியாழக்கிழமை மன்னிக்கப்படும். இப்ப நாங்க யோசிச்சு பார்ப்போம், எத்தனை திங்கள் வியாழன் என்ற வாழ்க்கையில கடந்து போயிருக்குது, எத்தனை திங்கள் வியாழன் என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குது, எத்தனை திங்கள் வியாழன் என் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அப்படியே நான் போய்கொண்டிருக்கிறேன் என்று நாங்கள் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். சரிதானே? இந்த 2 நாளும் முக்கியமான நாட்கள். அதுல யார்கிட்ட பாவத்தை மன்னிக்க மாட்டானல்லா, அது வேற. அதே நேரத்துல இன்னொன்று, யாரும் சண்டை பிடிச்சி பேசாம இருக்கிறாக்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களோட பாவத்தையும் என்ன செய்ய மாட்டான் அல்லாஹ், மன்னிக்க மாட்டான்.
3 நாள் யாரும்
அல்லாஹ் சொல்லுவான் எப்படி, அந்திரு ஹாதைனி ஹத்தா யஸ்தலிஹா. வரும்போது அந்த திங்களும் வியாழம் வரும்போது அவங்க 2 பேரையும் என்ன செய்யுங்க, ஒதுக்கி வைங்க. அவங்கள இப்பதான் என்ன செய்யறல, பாவத்தை மன்னிக்கிறல. இப்போ உதாரணமா யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க லீவுக்கு போறதுக்கு 2 வருஷம் முன்னு லீவுக்கு போறதுக்கு பஸ்ட்டை கொண்டு போய் என்ன செய்றீங்க, என்ன செய்றீங்க, வரக்கா கொண்ட கொடுப்பீங்களா இல்லையா? ரைட். பஸ் எடுத்து பார்த்து சைன் வச்சா உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும். சந்தோஷமா இருக்கும் போறது.
சந்தோஷமா இருக்கும், அப்படியா இல்லையா? ரைட். அதே பஸ் உங்களே உனக்கு முன்னாலே அந்த தாள் எடுத்து அப்படி வீசி போட்டாருண்டா
கோபமா கோபமா.
கோபம் வரும், மாத்திரம் வரும், அப்படியா இல்லையா? இதே மாதிரி தான் எங்க நல்லா மன்னிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிறான். இப்ப நாங்க வந்து பேசாம இருந்தோம்னு சொன்னா என்ன செய்வான் நல்லா, எங்கட ஃபைல் அப்படியே ஒதுக்கிறான்.
ஒதுக்கி வைப்பான்.
இந்த ஆக்களை என்ன செய்யுங்க, ஒதுக்கி வைங்க.
பெண்டிங்ல
எது வரங்காட்டியும்
அவன் பேசுற வரைக்கும்
2 பேரும் பேசுற வரைக்கும் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அவங்க 2 பேரையும் எதிர்பார்த்து கொண்டே ஈக்கிறான். எங்கட ஃபைல் அப்படியே பின்னுக்கு தள்ளி கொண்டே போகுது, அப்படியா இல்லையா? அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க ரசூல்லா, இந்த 2 நாள்லையும் சுவர்க்கத்துடைய வாயல்கள் திறக்கப்படுற அதே நேரம் இந்த 2 நாள்லையும் தான் எங்களது அமல்கள் வந்து என்ன செய்யப்படும், அல்லாஹ்வின்பால் எடுத்து காட்டப்படும். எங்களோட அமல்கள் எல்லாம் உயருதா இல்லையா? அல்லாஹ்வின்பால் செல்லுது. நாங்கள் செய்யற அனைத்து அமல்களும் அல்லாஹ் கிட்ட போகுது, அப்படியா இல்லையா? அதே மாதிரி இந்த 2 நாட்கள்லையும் எங்களோட அமல்கள் எல்லாம் அல்லாஹ் கிட்ட எடுத்து காட்டப்படும். சரிதானே? இப்ப நாங்க யோசிக்க வேண்டிய விஷயம், இந்த ஹதீஸ்ல எனக்கு என்ன, நான் இந்த ஹதீஸுக்கு தகுதியா, அல்லது நான் திங்கக்கிழமை வரும்போது என்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படாமல் அப்படியே போகுதா? இப்ப நாங்க சாதாரணமாக யோசிப்போம், மத்தாக்களை விடுவோம். இப்ப ஏண்ட உம்மாவோட சண்டை பிடிச்சி பாப்பாவோட சண்டை பிடிக்கிறாக்கள் ஈக்கிறாங்களா இல்லையா? எல்லா உறவுகளையும் விட நாங்க பேண வேண்டிய உறவு தாய் தந்தையர் தான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறதோட அடுத்தது விஷயம் என்ன, இது அவங்களுக்கு நோவினை செய்யறதா? அவங்களுக்கு நலவு செய்யறது. அவங்கள நாங்க ஒரு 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 சூடான முகத்தோட கூட என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. இப்ப நாங்க பார்ப்போம், ஒரு சின்ன ஒரு கடனுக்காக, சின்ன ஒரு காசுக்காக, சின்ன ஒரு காணி துண்டுக்காக நாங்க எத்தனை பேர் உம்மாவோட வாப்பாவோட பேசாம எவ்வளவு காலம் இருப்பாங்க?
மௌத்து வரைக்கும்
மௌத்து வரைக்கும் மீக்கிறாக்கள் இருப்பாங்க. யாராவது வாப்ப இப்படி சோமான்னு கேட்டா எனக்கு வாப்ப இல்லை, அப்படி எனக்கு ஒரு வாப்ப இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வாப்பக்கும் அவருக்கும் பிரச்சனை. நான் சும்மா கேட்கிறேன், இவருட பாவங்களெல்லாம் மன்னிப்பானா? திங்கள் வியாழம் வரும் வரைக்கும் மத்தாக்களை விடுங்க, எங்களை பெத்தெடுத்த இவங்களோட நாங்க நல்லா நடக்கலன்னு சொன்னா நிச்சயமா எங்களுக்கு என்ன இருக்காது, இந்த உலகத்திலே நிம்மதி இருக்காது, மறுமையிலையும் நிம்மதி இருக்காது. இன்ஷா அல்லாஹ் நாங்க யாரோடையாவது பேசாம இருந்தோம்னு சொன்னா, யாரோடையாவது சண்டை பிடிச்சி சண்டை வரும், எல்லாம் நடக்கும். நாங்க என்ன செய்யணும்? அடுத்த நிமிஷம் எங்கட அந்த அந்த விரக்தி குறைஞ்சதுக்கு பிறகு போய் தவறுதெல்லாம் நடந்துட்டு என்ன மன்னிச்சுக்கும், அவ்வளவுதான் விஷயம் முடிஞ்சு. செய்வோம் அப்படி இன்ஷா அல்லாஹ்.